எனது அன்பு நேயர்களே வணக்கம். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒளிமயமான புத்தாண்டாக அமைகிறது. மிக மிக தெய்வீக அம்சங்களோடு நிறைந்த வாரத்திலே துவங்கக்கூடிய இந்த ஒரு அற்புதம் இந்த மாதம் என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே முதல் மாதம் முதல் நாள் அந்த ஜனவரி ஒன்றே மகர ராசியிலே சந்திரன் அமைந்து துவங்குவது என்பது அற்புத வளங்களை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. இது வாழ்க்கை துணைக்கு சகலவித நன்மைகளையும் தரக்கூடிய அற்புதத்தோடு இருக்கிறது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வக்ரகதியிலே உங்களுடைய ராசியின் மீது பார்வையிலே துவங்கக்கூடிய அற்புதம் இந்த வருடத்தினுடைய இந்த முதல் வாரம் மிக அற்புதமாக இருக்கிறது. இதுவரை எதை துளைத்தோம் என்று வருத்தப்பட்டு இது வருமா வராதா என்றிருந்த காலங்கள் எல்லாம் மாறி அற்புதம். வக்ர குரு வக்ர செவ்வாயினுடைய பார்வை ராசியில் என்பது யாரும் உங்களுக்கு சொல்லி இருக்க மாட்டார்கள். ஒரு உயரத்தை அடைய வேண்டும் என்றால் அப்படி ஒரு அசுர பலம், அசாத்திய பலம், எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். நினைத்த விஷயத்திலே தைரியத்தோடு செயல்பட வேண்டும் என்று தான் ஒரே ஒரு கண்டிஷன் இங்கு. தைரியம் சாத்வீகம் இரண்டும் இருந்து விட்டால் உங்களை வெற்றி கொள்வதற்கு யாராலும் முடியாத ஒரு அசுர யோகம் என்று சொல்வார்கள். சிலர் இதை அசுப யோகம் என்று கூட சொல்வார்கள். ஏனென்றால் ஒரு அசுரனை போன்று நினைத்ததை பிடுங்கி வைத்துக் கொள்வதற்கு, நினைத்த நிலையிலே உயரத்தை அடைவதற்கான ஒரு அமைப்பு இருக்கிறது. சிறிதளவிற்கு அசுர குணம் என்பது மகரத்திற்கு வெற்றியை தரும். ஆனால் அதிலும் கூட சாத்வீகம் வேண்டும். ஒரு அற்புத யோகம் முன்னோர் மூத்தோர் வழியாக எல்லாம் உங்களுக்கு அற்புத அருளையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே அமையக்கூடிய ஒரு அற்புத வாரமாக இது துவங்கி வாரத்தினுடைய மைய பகுதியிலே ஜனவரி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றிலே சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே வக்ர குரு வக்ர செவ்வாயினுடைய பார்வையை பெற்று உங்களுக்கு நிறைக்கக்கூடிய அந்த வளம் எப்படி தெரியுமா? ஒரு நல்ல ஒரு குரு, மிகப்பெரிய போர்ப்படை தலைவனாக இருப்பவனுக்கு ஒரு நல்ல ஒரு போர் தந்திரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு குரு, யாராலும் வெற்றி பெற முடியாத ஒரு நிலைக்கு உங்களை மாற்றக்கூடிய ஒரு அற்புத கிரக நிலையில இந்த வாரம் அமைகிறது. ஏற்றத்திற்கான வாரம். எந்த ஏற்றம் எந்த மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையிலே உயரம் தருமோ அதை அனுசரித்து அதை நீங்கள் பற்றி செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். ஆகையினால் மற்ற விஷயங்களிலே எந்த குறைபாடும் இல்லாமல் விபரீத ராஜயோகத்தை ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு அரசு விஷயங்களிலே மிகப்பெரிய ஒரு உயரத்தை உங்களுக்கு தரும். அரசு அனுகூலங்களுக்காக காத்திருந்து காத்திருந்து வெறுத்து போனவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அள்ளி தந்துவிடும். அரசே உங்களை தேடி வந்து ஒரு உதவி செய்துவிடக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு அற்புத வாரமாக இருக்கிறது. ஏனென்றால் சூரியன் அப்படி ஒரு பலம் பெறுகிறார். மூன்றாம் இடத்துல உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், உங்களுடைய பேச்சு திறத்தினால் யாரையும் வீழ்த்தக்கூடிய அந்த பலம் வரக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இருக்கிறது. முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கிறது. வாரத்தினுடைய இந்த சனி மற்றும் ஞாயிறு, அதாவது நான்கு ஐந்து ஆகிய தேதிகளில் சந்திரன், சனி பகவான், சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த இணைவோடு சென்று அங்கு இணையும் போது இங்கு இங்கும் கூட செவ்வாயினுடைய அந்த பார்வை இருக்கிறது. ஆகையினாலே இந்த இடத்திலும் சரி, எதை நினைத்தாலும் எதை வேண்டும் என்று நினைத்தாலும் வெற்றி பெறக்கூடிய அந்த புணர்ப்பு யோகம் இருக்கிறது. புணர்ப்பு யோகத்தை யோகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். புணர்ப்பு யோகத்திலே அத்தனைக்கும் ஆசைப்படக்கூடிய அந்த அற்புதம் ஏற்படும். ஆனால் அது உங்களுக்கு உரிமையானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சட்டத்திற்கு உட்பட்டு சாத்வீகமான முறையிலே முயற்சிகள் ஆசைகள் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு லக்ஸரி, ஒரு சுகம், ஒரு ஆனந்தம், அது இல்லறம் நல்லறமாக ஜெயிக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய அமைப்பை தந்துவிடும். புணர்ப்பு தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் மகரமே இது மகரத்தாருக்கு நிச்சயமாக ஒரு புணர்ப்பு யோகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இருக்கிறது. ஆகையினால வெற்றிகளோடு மிக மிக அற்புதமான தெய்வீக அம்சங்கள், சுக்கிரன் சனி இணைவு, அங்கு சந்திரன் சென்று இணைவது, செவ்வாயினுடைய பார்வை பலம் அதே இரண்டாம் இடத்துல இருப்பது, நிலம் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு திடீர் லாபம் என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணைக்கு இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சகல பிரச்சனைகளும் நீங்கி மிகப்பெரிய அற்புதத்தை தரும். மாணவர்களுக்கு குருவின் அருளோடு ஜொலிக்கக்கூடிய அற்புதம். குழந்தைகளுக்கு பாக்கியம், குழந்தைகளால் பாக்கியம் மகரத்தார்க்கு. குழந்தை பாக்கியம் வேண்டு வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு, புதுமண தம்பதியருக்கு குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு மிக அற்புதமான வாரமாக இருக்கிறது. மிக மிக சிறப்பான வாரம். சகல கிரகங்களும் வெற்றி தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதிர்ஷ்டம் பணமழை கொட்டுமா என்றால் கொட்டும் என்று செய்யக்கூடிய இந்த வாரத்திலே செய்யக்கூடிய வேலைகளினால் வரக்கூடிய வாரம் வரக்கூடிய மாதங்களிலே அற்புதமான பணமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனம், வெளி உணவுகளை முழுவதுமாக தவிர்ப்பது நன்று. இல்லை என்றால் மருத்துவ செலவுகள் கூடும். உடல் பருமனாக இருக்கிறது என்றால் அதை குறைக்கக்கூடிய அந்த முயற்சியில ஈடுபட வேண்டும். உடலுக்கான, அதாவது உங்களுடைய உடல் நலத்தின் மீது அக்கறை தேவை. ஏனென்றால் உடல் நலம் கெட்டால் மனநலம் கெடும். கவனம். ஒன்பதாம் இடத்துல கேது தந்தை வழியிலே அனுகூல பலன்களை தரும். முன்னோர் மூத்தோர் வழியாக மிகப்பெரிய அற்புதம் இருக்கிறது. அஷ்டமாதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் இடத்திலே விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். அது மட்டுமல்ல, வாரத்தினுடைய கடைசியிலே புதனும் கூட அங்கு வந்து இணைந்து புத ஆதித்யம். எந்த ஒரு விரயமாக இருந்தாலும் சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். உங்களுடைய இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள், திருமணம், அல்லது இதனால் நீண்ட நெடுநாட்கள் வரை தடைபட்டிருந்த வீடு வாங்குவது, அல்லது வீடிலே ஒரு முன்னேற்றம், ஒரு வீடை பெரிதாக மாற்றி அமைப்பது, ஒரு தேவையான ஒரு வாகனத்தை வாங்குவது, ஒரு தொழில் விரிவாக்கம், தொழிலிலே மிகப்பெரிய தனலாம், இவற்றையெல்லாம் தரும். ஆறாம் புதன் பதினோராம் இடத்திலே. ஆகையினால எளிதிலே கடன் வசதிகள் கிடைத்து தடைபட்டிருந்த விஷயங்களை எல்லாம் தொழிலானாலும் வீடானாலும் அதிலே ஒரு வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரம். ஐந்து ஜனவரியிலே புத ஆதித்ய யோகம். வாழ்க்கையிலே இதுவரை இருந்து வந்த எந்த கஷ்டம், சகலவித கஷ்டங்களும் நீங்கி அற்புதத்தை தரக்கூடிய அற்புதம். ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் தெய்வ அருள், ராசிக்கு குருவினுடைய அருள் மிகப்பெரிய அற்புதம். இந்த வாரத்திலே கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள் என்றால் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு கூடுதல் அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். புத்தாண்டு துவங்கும் போதே மிகப்பெரிய அற்புத சுபநாளிலே துவங்குகிறது. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி ஐந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. ஐந்து ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. ஜனவரி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய ஏழாம் பார்வையில், ஜனவரி நாலு மற்றும் ஐந்துல சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய் நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு.
அன்பு மகர ராசி நேயர்களே, மீண்டும் என்னுடைய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நூறு சதவீதம் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்போடு துவங்கி இருக்கக்கூடிய மாதம் வெற்றிகளை அள்ளித்தரும். வருடமும் முழுக்க உங்களுக்கு முயற்சிகளுக்கு மாபெரும் வெற்றிகள் தரும். நன்றி.